உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் நடந்த மேற்கு வங்கத்தில் நடந்த ரயில் விபத்துக்கு காரணம் என்ன, உண்மையிலேயே அந்த விபத்து யாரால நடந்தது, எந்த இடத்துல சிக்கல் ஏற்பட்டது, அதற்கு பின்னாடி உள்ள காரணங்கள் என்ன அப்படிங்கிறதா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
நேற்று தான் நடந்தது, நேற்று அதிகாலையில் நடந்த ஒரு ரயில் விபத்து. உண்மை காரணம் என்ன, எந்த இடத்துல சம்பவங்கள் வந்து இது மாதிரியான ஒரு துர்சம்பவமா நடக்கிறதுக்கான காரணம் என்ன, எந்த இடத்துல மிஸ்டேக் ஆச்சு?
ரயில்வே துறையில் நடக்கிற பெரும்பாலான தவறுகள், விபத்துக்கள் வந்து மனித தவறால் தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க வேண்டியிருக்கு. நேற்று நடந்தது வந்து காலையில் ஒரு ஒம்பது மணி எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு வந்து அந்த நியூ ஜெய் பல்குரி அப்படிங்கிற ரயில் நிலையத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவு தொலைவில் அந்த கஞ்சன்ஜுங்கா ரயில் நின்றுருக்கு. அப்போ வந்து ஒரு பின்னாடி இருந்து அந்த குட்ஸ் ட்ரெயின் வந்து மோதி ரெண்டு மூன்று கம்பார்ட்மெண்ட் வந்து டேமேஜ் இருக்குது. அதில் வந்து ரெண்டு வந்து குட்ஸ் இது லக்கேஜ் ஏற்றி வச்சுருந்தது, ஒன்று வந்து ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்.
லக்கேஜ்.
ஆக்சுவலாக இந்த விபத்து வந்து இதில் வந்து ஒரு ஒன்பது பேர் வந்து துரதிருஷ்டவசமாக இறந்து போயிருக்காங்க. அந்த ஒன்பது பேர் யார் அப்படின்னா, ஐந்து பேர் வந்து அந்த இரண்டு ரயில்களிலும் பயணித்த ஆட்கள்.
ம்
ஒன்று வந்து குட்ஸ் ட்ரெயின் ஓட்டிகிட்டு வந்த இன்ஜின் டிரைவர், பேசஞ்சர் ட்ரெயினுடைய கார்டு, அப்புறம் அந்த ப பயணித்த ஒரு மூணு பேர் அப்படின்னு ஒரு ஐந்து பேர் அதில் இறந்துருக்காங்க. அது போக நாலு பேர் வந்து அந்த வழியாக தண்டவாளத்தை கடக்க முயன்ற நாலு பேர் இறந்துருக்காங்க. இதுதான் அந்த ஒன்பது பேர். இதில் வந்து அந்த ஒன்பது உயிர்கள் வந்து அப்பா உயிர்கள் பலியாக இருக்குது. இதில் வந்து நமக்கு வந்து ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, லிம்டுங் அப்படிங்கிற இடத்துல, அசாமில் வந்து லிம்டுங் அந்த இடத்துல வந்து என்னென்னா ரிவர்ஸ் பண்ணுவாங்களாம். ஃபஸ்ட்டு வர இன்ஜினை லாஸ்ட்லேயும் கம்பார்ட்மெண்ட்டை லாஸ்ட் வர்றது அந்த மாதிரி பண்ணனால இது தவிர்க்கப்பட்டிருக்கு.
ம்
ரெண்டு வந்து அந்த லக்கேஜ் வச்சுருந்த அந்த குட்ஸ் வச்சுருந்த அந்த கம்பார்ட்மெண்ட் கடைசியில் இருந்தனால உயிரிழப்புகள் அதிகமாக இல்லாமல் தவிர்க்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஒருவேளை அந்த ஆர்டரில் கிளம்புன ஆர்டர்லேயே வந்திருந்தால் உயிரிழப்புகள் இன்னும் அதிகமாக இருந்திருக்கும்.
ஆமாம், பின்னாடி இருந்த அந்த ரெண்டு லக்கேஜ் கேரேஜுக்கு பதிலாக பேசஞ்சர் இருக்கிற ரெண்டு கேரேஜ் இருந்திருக்கும். அப்போ உயிரிழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும்.
ரெண்டு ஜென்ரல் இருந்திருக்கும், ஜென்ரல் அதிகமாக இருந்திருக்கும்.
ம்
ஜென்ரல் எவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அது நார்த் இந்தியன் ட்ரெயின்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம்
ஸோ உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்திருக்கும், அது தவிர்க்கப்பட்டிருக்குது அப்படின்னு ரயில்வே போர்டோட சிஇஓ ஜெயக்குமார் சின்ஹா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இன்ஜின் டிரைவர் தான் காரணம். எந்த இன்ஜின் டிரைவர் அப்படின்னா குட்ஸ் வண்டியை ஓட்டிய இன்ஜின் டிரைவர் தான் காரணம். அவர் சிக்னலை மதிக்கலை அப்படின்னு போகிற போக்கில் செத்து போன மனுஷன் மேலே பழியை தூக்கி போட்டு போயிட்டாங்க.
ஆமாம், நேற்று எல்லா செய்திகளையுமே பெரும்பாலும் வந்தது அதுதான். அவர் தான் வந்து சிக்னல் எந்த சிக்னலுமே நிற்காம வந்து வந்தார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டது.
இதில் வந்து பிரச்சனையை இப்படியே முடிக்கிறதுக்கான நாங்கள் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம். விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்ஜின் டிரைவர் சிக்னலை மதிக்கல காரணம்னு ஏன் வெளியே சொல்கிறீங்க? ஏற்கனவே ஒரு தீர்வை சொல்லிட்டீங்க, முடிஞ்சா அந்த பிரச்சனை வருது.
ம்
அடுத்தபடியாக இங்கே எங்கே உண்மையான பிரச்சனை வந்துச்சுன்னா, இன்ஜின் டிரைவர் நிற்காமல் வந்தார், மதிக்காமல் வந்தாருங்கிறது தான் உண்மை. அதில் வந்து மாற்று கருத்துக்கு கிடையாது.
ம்
ஆனால் என்ன பிரச்சனைனா, இங்கே வந்து ஒரு ப்ரொசீஜர் சொல்கிறாங்க. அந்த ப்ரொசீஜருக்கு பேர் என்ன அப்படின்னா பேப்பர் லைன் கிளியர் டிக்கெட், பிஎல்சிடின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து இந்த சிக்னல்லேருந்து இந்த ஸ்டேஷன்லேருந்து இந்த ஸ்டேஷன் வரைக்கும் நீங்கள் வந்து போகலாம், பிஎல்சிடி கொடுத்துட்டாங்கன்னா அவர் வந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது,
ம் ஓ, இடையில எத்தனை சிக்னல் இருந்தாலும் நிற்க தேவையில்லை.
நிற்க வேண்டியது அவசியம் இல்லை. அதாவது ஆட்டோமேட்டிக் சிக்னல்ஸ் இருக்குல்ல, ஆட்டோமேட்டிக் சிக்னல் சிஸ்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ஸ்டேஷன் மாஸ்டர் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது.
ஆ ஆ ம் ம்
நேற்று கொடுத்துருக்காங்க.
ம்
அதை கொடுத்த பிறகு தான் அந்த இன்ஜின் டிரைவர் போயிருக்கார். அவர் பேர் வந்து அனில்குமார். அவர் வந்து அந்த இன்ஜின் டிரைவர், குச் ட்ரெயினோட டிரைவர், அவர் வந்து போயிருக்கார்.
குட்ஸ் ட்ரெயினோட டிரைவர்.
இதில் வந்து இன்னொரு விவரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சிக்னல் இருக்குது, ஆட்டோமேட்டிக் சிக்னல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அப்போ வந்து ஒரு ட்ரெயின் போகுது அப்படின்னா சிக்னல் கிட்ட பகல்லனா ஒரு நிமிஷம் நிற்கணும், ராத்திரிலனா வந்து ரெண்டு நிமிஷம் சிக்னல் கிட்ட ஹால்ட் பண்ணணும், ப்ளஸ் வந்து ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும், நூற்றம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இதில் மிக முக்கியமான விஷயம், நீங்கள் பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனாலும் அந்த ட்ரெயின் அந்த பதினஞ்சு கிலோமீட்டர் கம்மியான ஸ்பீடில் போனாலும் தான் அந்த ரெண்டு ட்ராக்கோட மூணு ரெண்டு மூணு கம்பார்ட்மெண்ட்டோட முடிஞ்சுச்சு.
ம் ம் ம்
இன்னும் இவங்க எதிர்பா இவங்க சொல்கிற மாதிரி அவர் வேகமாக போயிருந்தால் வேகத்தில் போயிருந்தால் அது இன்னும் சேதம் அதிகப்படுத்தியிருக்கும்.
நார்மலான அந்த ட்ரெயின் வேகத்திலே போயிருந்தா.
அதனால் அது ஒரு பிரச்சனை. அடுத்தபடியாக இன்னொன்று வந்து அந்த பிஎல்சிடி எப்போ கொடுப்பாங்கன்னா, இந்த ஸ்டேஷன்லேருந்து, அதாவது ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படின்னா அப்போ தான் கொடுக்கணும் அப்படின்னு.
ம்
ரங்காபாணி, சாகர்ஹாட் இந்த ரெண்டு ஸ்டேஷனுக்கு இடையில தான் பிசிஎல்டி கொடுத்துருக்காங்க. ரங்காபாணியோட ஸ்டேஷன் மாஸ்டர் தான் கொடுத்துருக்காரு. ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அந்த ட்ரெயின் நிற்கிதுன்னு இவருக்கு தெரியும், இன்ஃபர்மேஷன் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இவர் எப்படி சிக்னல் கொடுத்து பிசிஎல்டி கொடுத்தார் அப்படிங்கிறது தான் இங்கே மிக முக்கியமான கேள்வி. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் இங்கே வந்து விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு நபராக இருக்கிறார். எப்படி இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, அந்த ட்ரெயின் இருக்குல்ல, ரங்காபாணியை கிராஸ் பண்ணி தான் அந்த கஞ்சன்ஜுங்கா எக்ஸ்பிரஸும் போகுது.
ம்
அது எட்டு இருபத்தேழுக்கு போய் சிக்னலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
ம் ம்
இது எட்டு நாற்பத்தேழுக்கு தான் இந்த ட்ரெயின் பின்னாடி இருந்து போகுது.
ம்
அப்படிங்கும்போது இந்த ட்ரெயின் வந்து அங்கே சாகரட்டுக்கு போய் ரீச் ஆகலை, சிக்னல் வரலன்னு தெரியும் போது இவர் ஏன் பிசிஎல்டி கொடுத்தாரு, சாரி பிஎல்சிடி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை வந்து அவங்க கவனிக்க தவறியது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதை தாண்டி வந்து கவச் அப்படின்னு வந்து ஒரு பாதுகாப்பு அம்சம் நாங்கள் வச்சுருக்கோம், இந்தியாவிலேயே உருவாக்கின ஆன்டி கொலிஷன் சிஸ்டம் அப்படின்னு பறைசாற்றி பெருமை பொங்க வந்து விளம்பரம்லாம் பண்ணாங்க. அது வந்து இந்த ரூட்டில் நடைமுறைப்படுத்தப்படலை.
அது என்ன சிஸ்டம்?
பிசிஎஸ் ரூட், அதாவது என்னென்னா, இப்போ ஒரு ட்ரெயின் இருக்குது, இன்னொரு ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா இந்த ட்ரெயினுக்கு முன்னாடி வந்து அந்த கவச் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணிட்டாங்கன்னா, சென்சார்ஸ்லாம் போட்டு வச்சுட்டாங்கன்னா, ஆப்போசிட்டில் இவ்வளோ டிஸ்டன்ஸ்குள்ளே ஒரு சப்ஸ்ட ஒரு பொருள் நிற்கிது அப்படின்னா ட்ரெயினால் போக முடியாது.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பிரேக் ஆப்ரேட் ஆகி ட்ரெயின் வந்து நின்றும், ஸ்டாப் ஆயிரும், இடிக்காது அப்படின்னு.
ஓகே.
இதை வந்து மேனுவலாக டெஸ்ட் பண்ணி ப்ரூவ்லாம் பண்ணாங்க, அந்த சாதனையெல்லாம் பண்ணாங்க.
ம் ம்
டெக்னாலஜியில் பிரச்சனை கிடையாது, அதை செலவு பண்ணுறதுல பிரச்சனை.
ம் ம்
ஏற்கனவே நேற்று நம்ம அந்த வாய்ஸ் பேசியிருந்தோம்ல, செலவு பண்ணுறதுக்கு நமக்கு பிரச்சனை.
ரைட்டு.
அதனால் இந்த பிசிஎஸ் ரூட்டில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இந்த மாதிரியான விபத்துகள் தவிர்த்து இந்த ட்ரெயினுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது இல்லையா? இப்போ உயிர்கள் நிறைய பலியாகுது, இந்த மாடுகள்லாம் வந்து ட்ராக்கை கிராஸ் பண்ணும் போது அது மாதிரி நிறைய இருக்குது. இது போக வனத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இதுலலாம் நிறைய வனவிலங்குகளும் இது மாதிரி பாதிக்கப்படுதுங்கிறதுக்காக இப்போ நீங்கள் சொன்ன அந்த மெத்தட் இது செயல்படுத்துறதுக்கு என்ன பிரச்சனை?
காசு வேணுமே, நாங்கள் ப விளம்பரப்படுத்துவோம், ஓகேவா? கவச்சை வந்து நாங்கள் விளம்பரப்படுத்தியிருக்கோம், வச்சுருக்கோம் அப்படின்னு, அவ்வளோதான். நம்ம ஐயா பாரத பிரதமர் Modi இருக்கார்ல, அவங்களுக்கு பாரத பிரதமர், நமக்கு வந்து பிரதமர் Modi. அவர் வந்து ரெண்டு வாட்டி சென்னைக்கு வந்துட்டு போனார். அந்த வந்தே பாரத ட்ரெயினை ஒரு அந்த கொடியசைச்ச ஃபங்க்ஷன் ஸ்டேஷன் மாஸ்டர் பண்ண வேண்டிய வேலையை வந்து பார்த்துட்டு போனதுக்கு ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணாங்க. இது கொடியசைச்சதுக்கு ரெண்டு கோடி ரூபா ஃபங்க்ஷன் செலவு மட்டும்.
இல்லை, இந்த திட்டம் ரொம்ப நல்ல திட்டம், இதுக்கு செலவு பண்ண முடியல. ஆனா நீங்க சொல்ற அந்த கொடி அசைச்சதுக்கு ரெண்டு கோடி ப அது மாதிரி இருக்கு இப்போ.
எங்களுக்கு வந்து விளம்பரம் தான் முக்கியம். பில்டப் பண்ணுறோம், பீலாக வரணும், நாலு பேர் நம்மளை உத்து பார்க்கணும், அவ்வளோதான் என் தலைவனோட பாலிசி.
ரைட்டு.
அதுதான். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, ரயில்வே துறையிலையும் வந்து நிறைய விபத்துக்கள்லாம் நடந்திருக்கு. கடந்த காலங்களில் பார்த்தா வந்து வருஷத்துக்கு ஐம்பது விபத்து, எழுபது விபத்து, எண்பது விபத்துலாம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து லாலு பிரசாத் யாதவ் இருக்கும்போது கொஞ்சம் டெவலப் பண்ணார். அடுத்த பிறகு நிதிஷ் வந்தார், மம்தா பானர்ஜிலாம் வந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு விபத்து ஏற்பட்டதுக்காக ராஜினாமா செஞ்ச அமைச்சர்கள்லாம் இருக்காங்க,
நம்ம நாட்டுல அவ்வளோ நல்ல மனுஷங்களும் இருந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க ஓகேவா?
அதான். ம்.
அதுக்கு ஆனால் இப்போ வந்து ஏற்கனவே ரயில்வே துறையில் அமைச்சருடைய செயல்பாடுகள் மோசமாக இருக்குன்னு விமர்சிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் அதே அமைச்சருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அவரும் வந்து போயிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டார். இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, விபத்து நடந்த பகுதிக்கு அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்க லோக்கல் ரெசிடென்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. மீட்பு படையோ மீட்பு படையோ ரயில்வே துறையினரோ இல்லை என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப்லாம் ரொம்ப லேட்டாக தான் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்படுது. அதனால மீட்பு பணி தொய்வு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் ரயிலில் பயணித்த ஆட்கள் அவங்க வந்து வைக்கிறாங்க.
என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? ஆனா போர்க்கால அடிப்படையில மீட்பு பணிகள்லாம் நடந்துருந்தது. என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் எல்லாம் சேர்ந்து வந்து வேலை பார்த்தாங்க. ஒரே நாள்ல கிளியர் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து அந்த ரூட் வந்து கிளியர் ஆயிடுச்சு. நார்மலா ட்ரெயின் இனிமே போகலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் காலையில வந்தது.
அது நடந்துச்சு தான். இந்த புள்ள பொற பிறந்ததுக்கு சொல்லி விட்டா புள்ள காது குத்துக்கு வந்து சீர் செஞ்சுட்டு போவாங்கன்றாங்களா, அந்த மாதிரி தான் விபத்து நடந்து முடிஞ்சிச்சு.
ஆ.
இவங்க சாவகாசமாக டீ காப்பியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு டிஃபன்லாம் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. இதில் இன்னொரு தகவல் இருக்குது. சரி, ஓகே, ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு, நம்ம வந்து நடந்து போச்சு அப்படின்னு இதை ஹியூமன் எரரை நீங்கள் வந்து செத்து போன ஆள் மேலே பழிய தூக்கி போட்டீங்க, ஓகேவா?
ம்.
இந்த அமைச்சர் திரு Ashwini Vaishnaw அவர்கள் அமைச்சராக பதவியேற்ற பிறகு நடந்த விபத்துக்களை மட்டும் ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன்.
ரைட்டு. நிறைய ப்ரிப்பரேஷனோட வந்திருக்கீங்க போலயே.
ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு விபத்து நடந்திருக்கு. நியூ ஜெய்புல்குரியில இந்த விபத்து நடந்துச்சு. அது வந்து ஜல்பைகுரியில் நடந்திருக்கு.
ஜல்பைகுரியில நடந்திருக்கு.
அங்கே வந்து ஒன்பது பேர் இறந்துருக்காங்க, நாற்பது பேர் காயமடைஞ்சிருக்காங்க.
ம்.
ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதுரையில் வடநாட்டிலேருந்து சுற்றுலா வந்த அந்த கும்பல் ஒரு வந்து ட்ரெயினுக்குள்ளே சோறாக்குறேன்னு அடுப்பெல்லாம் பற்ற வச்சு தீ பற்ற வச்சு அதில் ஒரு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு.
ம்.
ஒரு இருபத்தாறு பேருக்கு மேலே வந்து காயமடைஞ்சாங்க. அதே ஆண்டு பக்சரில் நடந்த ஒரு விபத்து அக்டோபர் பதினோராம் தேதி நடந்திருக்கு. அதுலேயும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, நாலு பேர் இறந்திருக்காங்க, நாற்பது பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அதே அக்டோபரில் இன்னொரு விபத்து ஆந்திராவில் நடந்திருக்கு, பதிமூணு பேர் மரணம், முப்பது பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் விட மிக முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னா, ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு விபத்து நடந்துச்சு.
ம்.
இந்திய ரயில்வே வரலாற்றிலேயே மிகப்பெரிய விபத்துக்கள்ல அதுவும் ஒன்று. பாலாசோர் பகுதியில் மூன்று ரயில்கள் வந்து மோதி, அதில் அதாவது ரெண்டு ட்ரெயின் நின்றுக்கிட்டு இருக்கு, ரெண்டுமே நின்றுக்கிட்டு இருக்கு.
ம்.
மூணாவதாக அந்த ட்ரெயின் இதில் மோதி, அதில் இருக்க கம்பார்ட்மெண்ட் அதில் மோதி விபத்து ஏற்பட்டு முந்நூறு பேர் உயிரிழந்தாங்க. அதுலேயும் வந்து கிட்டத்தட்ட பல நூறு பேர் வந்து காயமடைஞ்சாங்க. அந்த விபத்துக்கு என்ன சொன்னாங்கன்னா, சிக்னல் எரர், டெக்னிக்கல் எரர் அப்படின்னாங்க. ஆனால் லெவல் கிராசிங் சிக்னலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க ஃபோனில் கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆனா சாதாரணமா ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிறாங்க, இது சிக்னல் எரர், சின்ன எரர் தான் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக அதை கடந்து போயிடுறாங்களே. முந்நூறு உயிர்களை வந்து காவு வாங்கியிருக்குது.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்றரை லட்சம் அந்த வெஸ்டர்ன் ரயில்வேஸில் ஒன்றரை லட்சம் பணியிடங்கள் கிட்டத்தட்ட காலியாக இருக்குது.
ம். அதெல்லாம் என்னதான் செய்றாங்க? நம்ம ஊர்ல கேட்பாங்களா, அதெல்லாம் வச்சு என்ன பூசையா பண்ண போற அப்படின்னு கேட்பாங்களே, அது மாதிரி
நாங்கள் ரயில்வே தனியாருக்கு விற்கலான் இருந்தோம். தனியார் வந்து போட்டுக்குவாங்க அப்படின்னு பார்த்தோம். தனியார் யாரும் வாங்கலை, வியாபாரம் ஆகலை, பூனி ஆகலை.
அப்பட்டமான போங்கா இருக்கு இதெல்லாம். மக்களோட உயிர்கள்ல விளையாடுறாங்க, எத்தனையோ பேர் வந்து அதுல பயணிக்கிறாங்க.
இதைத்தான் வந்து மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க, இந்த அரசாங்கம் வந்து விளம்பரப்படுத்துறதுல மட்டும்தான் குறியாக இருக்குது, பேரண்ட்லெஸ்ஸாக இருக்குது.
ம்.
ரயில்வே வந்து ஒரு அத்தாரிட்டியே இல்லை, யாரும் வந்து கண்ட்ரோலும் பண்ணல. அஸ்வினி வைஷ்ணவை போன வாட்டி பதவி ஏற்கும்போது பார்த்தேன், அப்புறம் இந்த வாட்டி பதவி ஏற்கும்போது பார்த்துருக்கேன், அவ்வளோதான். Ashwini Vaishnaw அதுக்கப்புறம் எங்கேயும் பேசினதே இல்லை. மற்ற அமைச்சர்லாம் வந்து இது நாங்கள் பண்ணியிருக்கோம் அதெல்லாம் பண்ணியிருக்கோன்னு பேசியிருப்பார். அப்படி இருக்க ரயில்வே மினிஸ்டர் நம்ம பேசி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா?
பண்ணாதானே பேசுறதுக்கு அப்படின்னு இருந்திருப்பாரு அவரு.
பண்ணணும்ல, அதுக்கு தானே கொடுத்துருக்காங்க. போன வாட்டி சிங்கிளாக கொடுக்கும்போதே பிரச்சனை, இந்த வாட்டி கூடுதல் பொறுப்பெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்காங்க.
அப்ப இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அறிகுறி தான் இந்த விபத்து.
இல்லை, மக்கள் உயிர்னு ஒன்று இருக்குல்ல, ஓட்டு போட்ட மக்கள், உங்களுக்கு ஓட்டு போடலன்னா கூட வந்து அவங்களும் மக்கள் தானே.
நிச்சயமா.
ஏன்னா இப்போ அடுத்து ஒன்று சொல்லிட்டாங்க, பீ பீகாரில் ஒரு எம்பி சொல்லிட்டார் நிதிஷ்குமார் கட்சியில், நான் வந்து இந்த ஜாதிக்கு இந்த மதத்துக்கு வந்து நான் வந்து எதுவும் செய்ய மாட்டேன், ஏன்னா அவன் எனக்கு ஓட்டு போடல, இவர் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரில, வெத்தலை மை போட்டு பார்த்தாரு, நாங்கள் செய்ய மாட்டோம். இப்போ அடுத்து அதுவும் வந்துட்டாங்க. ஒருவேளை இந்த தொகுதியில் இரவு இந்த ட்ரெயினில் போகிறவங்க யாரும் அப்படி கண்டுபிடிக்க முடியாது, தொகுதியில் வேணால் சொல்லலாம், ட்ரெயினில் கண்டுபிடிக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
அதனால் என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. அந்த கவச்சை வந்து கொஞ்சம் எல்லா ட்ரெயினுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா உயிரிழப்பு தவிர்க்கப்படும். ஹியூமன் எரர் அப்படிங்கிறத தாண்டி அந்த ஹியூமன் உயிரோடு இருக்கார், அவர் தான் பண்ணார், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லாமல் செத்து போன மேலே பழியை தூக்கி போட்டு கேஸை மூடினாங்கன்னா அப்போ அடுத்து அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து தவறு எப்போ உணர்வார்? நமக்கு பிரச்சனை இல்லை, இன்னொரு ட்ரெயினுக்கும் கொடுப்பாரு.
ம்.
இப்போ ஒம்பது பேர் செத்து போனாங்க, அடுத்ததில் ஒரு முப்பது பேர் செத்து போவாங்க. உயிர் ஒரு உயிர்னாலும் உயிர் உயிர் தானே.
நிச்சயமா.
அதனால் அரசாங்கம் தான் இதை வந்து இது பண்ணணும்.
இதுக்கப்புறமாச்சும் நீங்க சொன்ன அந்த மினிஸ்டரு அவர் வேலையை கரெக்டாக செய்கிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம்.
மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.